Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பத்தாம் வகுப்புக்கான டெம்பரரி மார்க் ஷீட்டு இப்போ ஆன்லைனில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரிலீஸ் பண்ண மார்க் ஷீட்டை நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பத்தாம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அதாவது மே பத்தாம் தேதி வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி பதிமூணாம் தேதி, இன்னிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான தற்காலிக மதிப்பெண், அதாவது ப்ரொவிஷனல் மார்க் ஷீட்டை ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மே பத்தாம் தேதியிலிருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒன்று சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்புக்கான தற்காலிக மதிப்பெண், அதாவது ப்ரொவிஷனல் மார்க் ஷீட்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. நீங்கள் மொபைலில் மூலமாக கூட உங்களோட ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நீங்கள் மொபைல்னாலும் ஓகே, பிசி, லேப்டாப் எது வச்சிருந்தாலும் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. கூகுளில் டிஜிஇ அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். D G E dot T N dot G O V dot in அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா அரசு தேர்வுகள் இயக்கம், அதாவது டைரக்டரேட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும். நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே பாருங்கள், ஹையர் செகண்டரி எக்ஸாமினேஷன், அதுக்கப்புறம் எஸ்எஸ்எல்சி எக்ஸாமினேஷன் இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் எஸ்எஸ்எல்சி கொடுத்துருங்க. எஸ்எஸ்எல்சி கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே எஸ்எஸ்எல்சி சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷன் இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே பாருங்கள், S S L C two thousand twenty four provisional certificate downloading அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் அதை ஓகே கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நான் உங்களுக்கு டைரெக்டான ஒரு லிங்க் கொடுத்துட்றேன், ஓகேங்களா? ஸோ இந்த லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நீங்கள் இதை டச் பண்ணீங்க அப்படின்னாலே இந்த பேஜுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி டைரக்டரேட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் இந்த மாதிரி ஹோம் பேஜெல்லாம் வர தேவையில்லை, நான் டைரக்ட் லிங்க் கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு இந்த பேஜுக்கு வந்துட்டு இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா higher secondary first year, second year, S S L C, private candidate, provisional mark sheet அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட எக்ஸாம் ரோல் நம்பர் கொடுக்கணும். அதாவது உங்கள் ஹால் டிக்கெட்டில் இருக்கக்கூடிய உங்களோட ரோல் நம்பர் கொடுக்கணும். ஸோ அப்படி ஹால் டிக்கெட் இல்லை அப்படின்னாலும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்த ரிசல்ட்டில் ஸோ உங்கள் பேருக்கு பக்கத்துலேயே இருக்கும் அந்த நம்பர் நீங்கள் கொடுக்கணும். அதாவது எக்ஸாம் ரோல் நம்பர் அப்படிங்கிறது. நான் இப்போ என்னோடய ரோல் நம்பர் கொடுத்துக்கிறேன். ரோல் நம்பர் கொடுத்துட்டேன். ரோல் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் கேட்குது. ஸோ டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிறது நீங்கள் டேட்டு, மந்த்து, இயர் அந்த மாதிரி எதுவும் மென்ஷன் பண்ணக்கூடாது. இயர் ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணிடணும். அதாவது நீங்கள் ரெண்டாயிரத்தி எட்டில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டு, அதுக்கப்புறம் ஹைஃபன், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட மந்த்து, எந்த மந்த் பிறந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து ஜூன் மாதம் பிறந்திருந்தீங்கன்னா ஜீரோ சிக்ஸ் அப்படின்னு போடணும். அடுத்து ஹைஃபன், எத்தனாம் தேதி பிறந்திருக்கீங்க, ஒரு நாலாம் தேதி பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் நாலு ஜீரோ நாலுன்னு போடணும், ஓகேங்களா? ஸோ நான் இப்போ பார்த்தீங்கன்னா ரோல் நம்பரும் கொடுத்துட்டேன், டேட் ஆஃப் பர்த்தும் கொடுத்துட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு கேப்சா குறியீடு நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் தான். ஸோ இங்கே கொடுத்துருக்கக்கூடிய ரெண்டு வேல்யூ நீங்கள் வந்து சம் பண்ணி போடணும், அதாவது கூட்டி போடணும், சரிங்களா? ஸோ நான் இப்போ வந்து அதோட வேல்யூ நான் போட்டுறேன், கூட்டி போட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சர்ச் அப்படின்னு இருக்கும். நான் சர்ச் கொடுத்துட்றேன். சர்ச் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இப்போது எனக்கு டவுன்லோட் ஆயிருச்சு பாருங்கள், எனக்கு டவுன்லோட் ஆயிருச்சு. சப்போஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகலை அப்படின்னாலும் இங்கே ஒன்ஸ் செக் பண்ணிக்கங்க. கேண்டிடேட் நேம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட நேம் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டவுன்லோடு ப்ரொவிஷனல் மார்க் ஷீட் அப்படின்னு இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிடுங்க. அதை ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் டவுன்லோட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். ஸோ டவுன்லோட் ஆனதும் பார்த்தீங்கன்னா இதில் உங்களோட ஃபோட்டோ வந்திருக்கும். அடுத்து பார்கோடு இருக்கும். உங்களோட நேம் கரெக்டானு பார்த்துங்க. அடுத்தது செஷன் எந்த வருஷம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு இருக்கும். உங்களோட ஃபாதர் அண்ட் மதர் நேம் எல்லாமே இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா Tamil, English, mathematical science, social science இதில் நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய மதிப்பெண். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாஸ் ஆர் ஃபெயில் அப்படின்னு இருக்கும். டோட்டல் மதிப்பெண்கள். ஸோ டோட்டலாக நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்க அப்படின்னு இருக்கும். அடுத்தது தேர்வு எண், அதாவது உங்களோட ரோல் நம்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா எந்த டேட்டில் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் இருக்குது. பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்தது பார்த்தீங்கன்னா உங்களோட பிறந்த தேதி, டேட் ஆஃப் பர்த் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ நிரந்தர பதிவு எண் அப்படின்னு சொல்லிட்டு பர்மனன்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்னு இருக்கும். அடுத்தது பயின்று மொழி, நீங்கள் தமிழில் இங்கிலீஷில் படிச்சிங்களான்னு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்கூல் அப்படின்னு சொல்லி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்மிஷன் போடுறப்ப இஎம்ஐஎஸ் நம்பர் அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. ஸோ அந்த நம்பர் எல்லாமே இதுலேயே மென்ஷன் ஆகிருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எல்லாமே இருக்கும், நீங்கள் பார்த்துங்க. ஸோ நீங்கள் அட்மிஷன் பர்பஸுக்காக வந்து கம்பல்சரி இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது ஒரு டெம்பரவரி மார்க் ஷீட் தான். ஓகேங்களா? இது ஒரு தற்காலிக மதிப்பெண் பட்டியல் தான் வந்து ஆன்லைன் மூலமாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரிஜினல் மார்க் ஷீட் வரதுக்கு எப்படி நைன்டி டேஸ்க்கு மேலாக, அதாவது தொண்ணூறு நாளைக்கு மேலாக நீங்கள் அதுக்குள்ளே ஏதாவது காலேஜஸ் போயோ அல்லது நீங்கள் ஏதாவது பதினொன்றாம் வகுப்பு அட்மிஷன் போடுறீங்க அல்லது பாலிடெக்னிக்கு ஐடிஐயில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னாலும் கம்பல்சரி இந்த தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் வச்சுட்டு நீங்கள் அட்மிஷன் போட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா டிஜிட்டலைஸ்டு சிக்னேச்சர் போட்டிருப்பாங்க. அதாவது State Board of School Examination அப்படின்னு சொல்லிட்டு மெம்பர் செக்ரட்டரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சிக்னேச்சர் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு தேர்வரின் உங்களோட சைன் மட்டும் இங்கே போட்டுட்டு நீங்கள் எங்கே வேணாலும் அட்மிஷனுக்காக கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஐடிஐயில் கொடுக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா பாலிடெக்னிக்கில் கொடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் லெவல்த்து டுவெல்த்து நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா லெவல்த்து அட்மிஷன் போடுறதுக்கும் கொடுக்கலாம். பட் இருந்தாலும் அதுக்கு முன்னாடி இங்கே தேர்வரின் ஒப்பம் அப்படின்னு இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே ஒரு சிக்னேச்சர் போட்டு நீங்கள் வந்து எங்கேனாலும் இதை கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்புக்கான தற்காலிக மதிப்பெண் பட்டியலை எப்படி ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதுக்கான கம்ப்ளீட் லிங்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு டைரெக்டாக கொடுத்துருக்கேன். நீங்களும் அதை செக் பண்ணிங்க. அதில் செக் பண்ணிவிட்டு நீங்கள் டைரெக்டான ப்ரௌசருக்கு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட ரோல் நம்பர் ப்ளஸ் உங்களோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களோட ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.